Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லா பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவு தான். நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய சகோதரிகள் வந்து, அக்கா நீங்கள் வீட்டுக்குள்ளே money plant செடி எப்படிக்கா இந்த மாதிரி அழகாக ரொம்ப சூப்பராக வச்சு வளர்க்குறீங்க, இதுக்கு என்ன நீங்கள் வந்து டிப்ஸு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன்னு சொன்னால் கூட அக்கா திரும்ப நீங்கள் வந்து வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த money plant நல்லா வந்து அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு அழகாக வந்து அதை வந்து பின் பண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நல்லா அடர்த்தியாக தலையும். அதை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ஜன்னல், அதாவது சிங்க் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ரெண்டு அந்த ஃப்ளவர் வாஸ் மாதிரி நல்லா தொட்டி இருக்குதுல்ல, செடிகள்லாம் வைக்கக்கூடிய பாட் மாதிரி இருக்கும், அதாவது பக்கெட் மாதிரி. அது எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க, ஆன்லைனில் கிடைக்கிது. நான் இது வந்து டிமார்ட்டில் வாங்கினேன். அதில் வந்து நான் money plant செடி தான் வச்சுருக்கேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாட்டில்களையும் money plant செடி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மண் குடுவையில் பார்த்தீங்க அப்படின்னா money plant செடி போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து கிச்சனுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய பெரிய இலை, வாழை இலை மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு money plant வளர்ந்துருக்கு. இதை நான் எப்படி வந்து ஃபாலோ பண்ணுறேன், இதுக்கு என்ன உரம் கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் சொல்கிறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த கண்ணாடி பாட்டில்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் வந்து எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் எடுத்தாந்து வச்சுக்கோங்க. இல்லை வெளியில் யாராவது கொடுத்தா கூட வாங்கியாந்து வச்சுக்கோங்க. இது வந்து இந்த money plant போட்டு வளர்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதோடய வேர் வந்து நல்லா அந்த பாட்டிலில் இறங்குறப்போ அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் கிச்சன் வந்து அந்த செல்ஃப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டிலை வந்து போட்டு வச்சுருக்கேன், money plant போட்டு வச்சுருக்கேன். அதே போல் ஒரு சின்ன ஒரு ஃப்ளவர் வாஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பக்கெட்லேயும் money plant செடி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாட்டிலில் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மண் குடுவையில் எல்லாமே வச்சுருக்கேன். இதை நான் எப்படி வளர்க்குறேன் அப்படின்னா, நம்ம money plant வளர்கிற செடியிலேருந்து கட் பண்ணி சுத்தமான தண்ணி, போர் தண்ணி இல்லாமல் நம்ம குடிக்கிற ஃபில்ட்ரு வாட்டர் இருக்குல்ல, அதில் தான் வந்து இந்த money plant வந்து நல்லா வளரும். நீங்கள் நம்ம எப்போதுமே போர் தண்ணியில் பிடிச்சி தான் வந்து money plant செடி வைப்போம். அப்படி வைக்காதீங்க. அப்படி இப்போ வச்சுருந்தாலுமே அந்த தண்ணியை மாற்றிட்டு நீங்கள் வந்து ஃபில்ட்ரு தண்ணி ஊற்றி வைங்க.
இந்த மாதிரி மண் குடுவை எல்லாமே வந்து இப்போ சந்தைகள் எல்லாம் நிறைய விற்கிது. போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன மண் குடுவை இது மாதிரி வாங்கிட்டு வந்து, இது வந்து நான் பெயிண்ட் பண்ணது, நானே வந்து பெயிண்ட் பண்ணது. இதோட வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ அதில் நம்ம கட் பண்ணி போட்டு அந்த money plant செடியை இந்த மாதிரி வளர்த்திட்டு வாங்க. இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து இந்த ஸ்வீட் பாக்ஸு நம்ம சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த பாக்ஸு இதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி செடி வளர்க்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஏன் நான் வந்து கீழே தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே அந்த மண்குடுவை வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம இந்த மண்குடுவையில் தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் சீக்கிரம் வந்து ட்ரை ஆகிடுது, உறிஞ்சிடுது, இல்லை அப்படின்னா லீக் ஆகி கீழே போயிடுது. அப்போ இது மாதிரி இந்த பிளாஸ்டிக்கு ஸ்வீட் பாக்ஸை கீழே தூக்கி போடக்கூடிய இந்த பாக்ஸுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே வந்து இந்த மண் குடுவையை தூக்கி உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா அந்த குளுகுளுப்புக்கு செடி வந்து அவ்வளோ சூப்பராக வளருதுங்க money plant. இதுக்குள்ளே நான் மண்ணெல்லாம் போடலை, வெறும் தண்ணியில் மட்டும்தான் இந்த செடிகள் எல்லாமே வளர்ந்துட்டுருக்குது. வெளியில் வச்சுருக்கேன் இல்லையா நிலைவாசலுக்கு முன்னாடி, அதுதான் வந்து மண்ணில் பெரிய பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். இது எல்லாமே தண்ணியில் போட்டு தான் வளர்த்திட்டு இருக்கிறேன். அது மாதிரி 2 நாளைக்கு ஒரு டைம் நல்லா அப்படி வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. செடியை வந்து நல்லா வந்து கழுவி விடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து தண்ணியில் சிங்கில் கூட நம்ம வந்து எடுத்துட்டு அதோட வேரையும் நல்லா கழுவணும். அந்த செடிகளையும் நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி புது தண்ணி மாற்றிட்டு வைங்க. இந்த தண்ணி எப்போ மாற்றணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு டைம் வந்து தண்ணியை மாற்றிடுங்க. ஏற்கனவே இருந்த பழைய தண்ணியை கீழே ஊற்றிட்டு புது தண்ணி அந்த பாட்டுக்குள்ளே ஊற்றிடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடிகளுடைய வேரையும் நல்லா கழுவிடுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மணி பிளான்ட்டையும் நல்லாவே வந்து தண்ணியில் கழுவிடுங்க. அந்த செடி வேரில் பார்த்தீங்க அப்படின்னா வழுவழுப்பு தன்மை இருந்தது அப்படின்னா சீக்கிரம் வந்து வேர் வந்து அழுக ஆரம்பிக்கும். நல்லா அந்த செடி வளரணும் அப்படின்னா அதோட வேர் வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்குங்க. அப்போனா அந்த செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது ஒரு மாதிரி மஞ்சளாக ஆச்சாவோ இல்லை வந்து கருப்பாக ஆச்சு அப்படின்னாவோ வந்து அந்த வேர்கள் வந்து அழுக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் வேறு தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. சூப்பராக money plant செடி நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலில் மாட்டி வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து ஃபுல்லாக வளர்ந்து கீழே தொங்குது. அப்போ அந்த பாட்டு ஃபுல்லாக நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஒவ்வொரு கணுவுலையுமே வந்து வேர் இருக்கும். குட்டி குட்டி வேராக வந்து money plant செடியில் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே அந்த வேர் வர்ற இடத்துல நல்லா அந்த பாட்டுக்குள்ளே வந்து சுற்றி வச்சு இந்த பின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நம்ம ஹஸ்பண்டு பசங்களுக்கெலாம் வந்து ஷர்ட்டெல்லாம் எடுப்போம்ல, அதில் குத்தி வச்சுருப்பாங்க ஒயிட் கலரில். அதெல்லாம் தூக்கி நம்ம வெளியில் தான் போடுவோம். இப்போல்லாம் குண்டூசி குத்துவாங்க, இல்லை அப்படின்னா இது மாதிரி ஒரு கிளிப்பு மாதிரி ஒயிட் கலரில் குத்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம உள்ள செடி தொட்டிக்குள்ளே வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணி குத்தி வச்சோம் அப்படின்னா அதோட வேர் வந்து நல்லா வந்து மண்ணுக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கும். நம்ம எந்த அளவுக்கு அடர்த்தியாக உள்ளே அமுத்தி அமுத்தி நம்ம நல்லா குத்தி விடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேர்கள் வந்து உள்ளே இறங்கும். இறங்க இறங்க வந்து நிறைய கிளைகள் வரும். செடியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அடர்த்தியாக வளர்கிற மாதிரி இருக்கும்.
அந்த வேர்கள் போக போக செடியுமே நல்லா உறுதியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த சின்ன சின்ன கிளிப்பு வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அந்த ஷர்ட்லேருந்து வரக்கூடிய எல்லா கிளிப்புமே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி நல்லா அடர்த்தியாக வந்து செடிகளை வளர்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம அந்த குத்தி விட்ட உடனே நல்லா வந்து தண்ணி ஊற்றி விட்டுருங்க. அப்போ தான் அந்த வேர் வந்து அப்படியே உள்ளே போய் அமுந்திக்கும். அப்போ வந்து நல்லா முளைச்சி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து கிச்சனுக்குள்ளே வந்து செடிகளை வந்து வளர்த்திட்டுருக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மண் குடுவையில் தான் போட்டிருக்கேன். இது மாதிரியே தான் வளர்த்திட்டு வர்றேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக தழையுதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த ஜன்னல்லாம் கூட லைட்டாக வந்து சூரிய ஒளி வரும், லைட்டாக அடிக்கும். அந்த வெளிச்சம் மட்டும்தான் வரும், வெயில் உள்ளே வராது. அந்த வெளிச்சமே அதுக்கு போதுமானது இந்த money plant செடி வளர்கிறதுக்கு. அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப அதிகமாக வந்து வளர்ந்து கீழே வரைக்கும் வந்துருச்சு. இதெல்லாம் இப்போ வச்சு விட்டது தான் சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது பாருங்கள். இன்னொன்று, நான் இங்கே இருந்து இன்னுமே நல்லா இங்கேயே இருந்து நான் பராமரித்தேன் அப்படின்னா அந்த செடிகள் வந்து இன்னுமே சூப்பராக வளரும். நம்ம அடிக்கடி ஊருக்கு போகிறதுனால வந்து இந்த செடிகளை வந்து அவ்வளோவா பராமரிக்கவும் முடியாமல் போயிடுது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அந்த பாட்டிலில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த வேர். அப்படியே பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அந்த வேர் சுற்றி அந்த பாட்டிலுக்குள்ளே இறங்குறப்போ இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு பார்க்குறப்ப தான் அதோட அழகு ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஒவ்வொரு கிளைகளை கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணும்போது அந்த கணு வந்து குட்டி குட்டி வேராக இருக்கும்ல, அந்த இடம் பார்த்து கட் பண்ணணுங்க. ரொம்ப தண்டு விட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு உள்ளே தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா தண்டு வந்து அழுக ஆரம்பிக்கும். அப்போ வேர்களுமே வந்து அழுக ஆரம்பிக்கும். கரெக்டாக அந்த வேர் வர்ற இடத்துல கரெக்டாக கட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்து புதிய வேர்கள் வந்து தொடங்கி சூப்பராக வளர ஆரம்பிக்கும். இப்போ சின்ன சின்ன பவுல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன அந்த என்ன சொல்லுவோம், அந்த கண்ணாடி குடுவைன்னு சொல்லுவோம்ல, அதுலேயுமே வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்துட்டுருக்குது. இது வந்து வீட்டுக்கு வெளியில், இது தினமுமே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்மளுடைய வீடியோவில், அவ்வளோ சூப்பராக வளருதுங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னா, கடைகளில் இது வரைக்கும் இந்த செடிகளுக்கு எந்த ஒரு உரமுமே வாங்கி கொடுக்கல. என்ன நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அரிசி தண்ணி இருக்குதுல்ல, அதை கழுவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஒரு பக்கெட்டில் அப்படியே வச்சுருவேன். அது அடுத்த நாள் புளிச்சிரும். அந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணி கலந்து மறுபடியும் எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விடுவேன். அவ்வளோதான் நான் கொடுக்குற உரம். எப்போதுமே செடிகளுக்கு தண்ணி நம்ம ஊற்றும் போது அது கீழே ஒழுகி வேஸ்ட்டாக போகாத அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அந்த மண்ணில் உள்ள சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணி வழியாக இறங்க ஆரம்பிச்சிரும். நம்ம என்ன உரம் கொடுத்தாலும் அது வேஸ்ட்டு தான். அதனால் ஓரளவுக்கு வேர்கள் நனைகிற அளவுக்கு மட்டும் தண்ணி கொடுத்துட்டே வாங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து money plant செடியை வளர்த்திட்டு இருக்கிறேன். அரிசி தண்ணியை எப்போதுமே கீழே ஊற்றாதீங்க. நல்லா ஒரு 3 நாள் 2 நாள் நல்லா அந்த தண்ணியை புளிக்க வச்சு மறுபடியும் அது கூட தண்ணி கலந்துட்டு எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடுங்க. அந்த தண்ணியை தெளித்து விடுங்க. சூப்பராக செடி வளருதுங்க. நான் இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடத்துக்கிட்ட money plant செடியும் வெத்திலை கொடியும் வச்சுருக்கேன். நல்லா இப்போ பாருங்கள் படர்ந்து நிலைவாசல் ஃபுல்லாக இருக்குது.
இப்போ நம்ம வந்து ஊருக்கு போனோன்னா பாதி எல்லாமே வந்து ஒரு டைம் கருகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா? அதுக்கப்புறம் தழைஞ்ச செடிகள் தான் இப்படி. இல்லைன்னா ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக நிலைவாசல் ஃபுல்லாக இருந்தது. இது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கேன். இந்த கண்ணாடி குடுவை மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து செல்லோட்டை போட்டு ஒட்டி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னு. அதே போல் கிச்சனில் வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடியும் வச்சுருக்கேன். இதெல்லாமே தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கேன். இப்படி நீங்கள் வச்சு வளர்த்திட்டு வாங்க. சூப்பராக வந்து நம்மளுமே வீட்டுக்குள்ளே வந்து செடிகள் வச்சு வளர்க்க முடியும். இன்னொன்று, செடிகள் வீட்டுக்குள்ளே இருந்தாவே பார்க்குறக்கு ரொம்ப மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. நீங்கள் சமையல் கட்டில், நீங்கள் சமையல் செய்கிற இடத்துலலாம் செடிகளை வச்சு நீங்கள் வந்து வேலைகள் செஞ்சு பாருங்கள், அது ரொம்ப ரிலாக்ஸை கொடுக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள்லாம் எப்படி money plant செடி வச்சு வளர்க்குறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயே எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.